Welcome to voice of Florindians.
Welcome.
என்னடா பிரசன்ட் சார் பிரசன்ட் மிஸ் மாதிரி சொல்ற?
Welcome. அவ்வளவுதான். வேற என்ன சொல்றது?
அவ்வளவுதான், வந்தா வாங்க, வராட்டி போங்க, வீட்டுக்கு வராதீங்க.
ஆ.
நீண்ட நாட்களாக நம்ம டோராவின் பயணங்கள் மாதிரி இந்த தவெகவுடைய பயணங்களை பத்தியே பேசிட்டு இருக்கோம்.
ம்.
இன்னைக்கு என்ன அப்படின்னா, நான் தான் சொன்னேன்ல, சத்தியம் அடிச்சு மாரியாத்தா மேல சத்தியம் பண்ணி சொன்ன மாதிரி தினம் ஏதாவது நீ எழவு வேலைகளை துல்லியமாக மிக கன கச்சிதமாக பார்த்து கொண்டே இருப்பார்.
ம். ஒரு இல விழுப்பாய்ங்க.
2 நாள் தான் கேப் விடுறாங்க, இல்லை ஒரு நாள் கேப் விடுறாங்க.
ம்.
ஒண்ணு கட்சிக்காரன் செய்யறாங்க, இல்லை இந்த ராஜ்மோகன் பெரிய குரூப்
பெரிய குரூப் செய்யுது, இல்ல சின்ன குரூப் செய்யுது.
கத்தி படத்துல ஒரு 6 பேரு கழுத்து அறுத்துக்குவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு ஸ்குவாடை வச்சுட்டு இவனுங்க பண்ற அநியாயம்
ம். நாங்க வேணா அப்லோட் பண்ணிட்டுமோ? ம். சேலத்துல ஒரு ஸ்குவாடு வெயில்ல நிறுத்த வச்சு, ஏதோ இப்படி நிக்க வச்சுலாம் பேசிட்டு இருந்தாய்ங்க.
வரும், வரிசையா போவோம்.
ஆ.
நம்ம என்ன பண்றது, எடுத்தொட்டி எல்லாத்தையும் சொல்லிவிட்டீங்கன்னா நம்ம எதை வச்சு பொழைக்கிறது?
சரி, ஓகே. ஓகே.
என்ன ஏன் அப்படி செய்றீங்க? இப்போ என்ன வெளியே பேசணும் அதே மாரி வாங்க.
ம்.
ஆர்வத்துல நீங்க உங்க தவெக கட்சிக்காரரு, நீங்க தவெக தானே, தெளிவான தாவேகாவா இருக்கீங்க, நல்லா இருங்க தம்பிகளே, வாழ்த்துக்கள்.
ஆமா தோழி. ஆ.
கடந்த 2 நாளா உள்ளுக்குள்ள திறந்தா ட்விட்டர் கிட்டலாம் திறந்தா எங்களை அடிச்சு விட்டாங்க, எங்களை துரத்தி துரத்தி அடிச்சு விட்டாங்க.
ம். ம். யார்ரா அடிச்சா?
என்னங்க அப்பா மாதிரி எது எப்படி கேட்குற, ஆறு அடிச்சான்டா?
அடிச்சுட்டாய்ங்கன்னு சொல்றாய்ங்க. அப்ப யார்ரா அடிச்சாய்ங்கன்னு கேட்பாய்ங்கல்ல?
சின்ன சின்ன வயசுல ஒரு ஏரியா சண்டை ஒன்று வந்துச்சு.
ஆ.
அதுல நான் கோவப்பட்டு ஒருத்தனை அடிச்சு விட்டேன்.
ஓகே.
ஊரே சேர்ந்து என்னைய தான் தப்பு சொன்னாங்க, இவன் வந்து ரவுடி பையன் அடிச்சு விட்டான் அவனை அப்படி இப்படின்னாங்க.
ம்.
வயசுல செய்யறது தானே, சேட்டை செய்யறது தானே. ஆனா அவங்க தாத்தா மட்டும், அந்த பையனோட தாத்தா மட்டும் கரெக்டா ஒரு கேள்வி கேட்டான், இவனை அடிக்கணும்னா அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா.
ஆ. ஆ. ஆ.
தாத்தா உண்மையிலே கிரேட் தாத்தா. என்னதான் சொந்த பேரனை நம்ம மண்டையை திறந்து விட்டா கூட மண்டையை திறக்கிற அளவுக்கு அடிச்சிருக்கானா செஞ்சான்.
கரெக்ட்டு. ஆ. அவன் என்ன செஞ்சான்? ம்.
ஊர்ல இருக்கப்ப சுத்தி இருக்க எவனுமே கேட்கல, இவன் செய்யக்கூடிய ஆள் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே தவிர ஏன் அடிச்சான்னு எவனுமே கேட்கல.
ம்.
அந்த பையனுடைய தாத்தா கேட்டாரு.
ம்.
அதை வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துட்டு என்ன செஞ்சான், 6 மணி விளக்கு வச்சதுக்கு மேல போய்
எக்ஸாம்பிள் எடுத்துட்டு, இங்க இவங்க என்ன செஞ்சாய்ங்க? வீடு வீடாக சென்று பிச்சை எடுத்தார்களா? இல்ல?
இல்லப்பா வீடுல போய் என்ன பொருள் கேட்டாலும் நம்ம தமிழ்நாட்டு கல்ச்சர்னா 6 மணிக்கு மேல கேஸ் சிலிண்டர் தீர்ந்தாலும் தரமாட்டாங்க, கைமா தரமாட்டாங்க, உப்பு தரமாட்டாங்க, ஒரு கைமாத்த பணம் தரமாட்டாங்க.
தரமாட்டாய்ங்க. உப்பு எதுவுமே தரமாட்டாய்ங்க. ஆமா.
இப்ப ஜிபே வந்ததுல இருந்து ஜிபேல கூட போட மாட்டாங்க. ஏன்னா 6 மணிக்கு மேல கொடுத்தா லட்சுமி போயிடும் அப்படின்ற மாதிரி 6 மணிக்கு மேல போய் நாங்க இதெல்லாம் பண்றோம், சர்வே எடுக்கிறோம்.
ஆமா. சர்வே எடுக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் இப்படி ஒன்று சர்வே எடுக்கிறோம், எங்க தவெக கட்சிக்கு எவ்வளவு பேர் ஓட்டு போட போறாங்க அப்படின்னு.
ம்.
நீ ஊர்ல பாதி பேர்த்துல செல்லு இருக்கு, 80% பேர்கிட்ட செல்லு இருக்கு.
ம்.
மீதி அந்த அவங்கள்ட்டே ஒரு ஆன்லைன் ஆப்பை கொடுத்தா அங்கேயே தெரிஞ்சு போயிடும். இவங்களுக்கு ஏதோ டார்கெட் வந்து கொடுத்துருக்காங்களா தெரியல. போய் சர்வே எடுத்து ஆள் இதுல என்ன மறைமுக தாக்குதல், இப்படிதான் நம்ம பேசணும். இந்த என்டிடிவியுமே தான் பேசணும்.
மறைமுக தாக்குதல். ம்.
மறைமுகமா என்ன பண்ணாங்க, என்ன செஞ்சிருக்காங்கன்னா போய் வாக்காளர் சேர்த்திருக்காங்க.
ம். ம்.
ஏண்டா இதா ஓட்டுக்கிட்டு கள்ள ஓட்டுதுன்னா ட்ரை பண்ணி போடுவாங்க, என்னென்னமோ பண்ணிக்கிருக்காங்க நார்த்துல.
ம்.
இன்னும் வாக்காளர் சேர்க்கிறேன்னு போய் ஒரு கிழவி கிட்ட போய் பேச்சை போட்டிருக்காங்க.
ஆ.
பேச்சை போட்டு என்னது ஆதார் கார்டை கேட்டிருக்காங்க.
பேச்ச போட்டது மட்டும் இல்லாம, அது இல்லைன்ன உடனே அடுத்து ஒரு டைரக்ட்டா பேங்க் பாஸ்புக்க கொண்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கு.
டேய், கிழவிகளுடைய 5 ஆயுதங்கள்ல ஒரு
பாஸ்புக் ஒண்ணு. சுருக்கு பை மாரி பாஸ்புக் ஒண்ணு.
பாஸ்புக் ஒன்று, அந்த பாஸ்புக் வச்சுட்டு அந்த கிழவிகள் போய் மாதம் மாதம் அந்த 1000 ரூபாய் தொகை, ரிட்டையர்மெண்ட் தொகை, அந்த தொகையை வாங்குறதுக்காண்டி ஏடிஎம் கார்டெல்லாம் கிடையாது, நேரா போய் பாஸ்புக் கொடுத்து எவனாவது ஒருத்தனை படிச்சவனை கூப்பிட்டு இழுத்து காசு 1000 ரூபாய் வாங்கிட்டு வந்து 1000 ரூபாய் வச்சுட்டு இல்லாத அநியாயங்களை ஊர்களில் கிளவி பண்ணிக்கிட்டு இருக்குங்க.
பாஸ்புக் தான்.
எங்க ஊர்ல எங்க கிழவி அந்த அநியாயம் பண்ணிட்டு தான் இருக்கு.
ஓ என்ன? இங்க அந்த அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சுதாரிச்சுட்டு அவங்க பேரனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. இந்த மாரி என் பாஸ்புக் கேட்கறாங்கப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
டேய் பேராண்டி, நான் மாசம் மாசம் உனக்கு கொடுக்குற தொகையில இருந்து பங்கு போட எவனோ வந்துட்டாங்க.
வந்துட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு அது பேசிட்டாங்க. அதுக்குள்ள இங்க வந்து சில விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. வந்தவங்க ஏதோ ஜூஸ் வாங்கி குடிச்சாய்ங்களாம், டீ வாங்கி குடிச்சாய்ங்களாம்.
இல்லப்பா, கிளவிட்ட பாஸ்புக் கேட்கவும் கிளவி தரமாட்டேன்னு இருக்கும் போல.
ம்.
இவங்க சரி வாங்க அடுத்த ஆளை ஏதாவது தேத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூஸை போடுவோம், ஜூஸ் கடைன்னு இருக்காங்க.
ஆ.
அதுக்குள்ள லோக்கல் கைகளான கிளவி பேரங்க பூரா வந்துட்டாங்க.
வந்துட்டாய்ங்க.
வந்துட்டு எப்படிடா நீங்க அப்படின்னா இவங்க வந்துட்டு உழப்பியிருக்காங்க.
ம், ம், ம்.
அண்ணே நாங்க வந்து சர்வே எடுக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க முதல்ல.
ம்.
ஆனா உள்ள விசாரிச்சு பார்க்கும்போது தவெகவுக்கு இவங்க வந்து விருப்பமே இல்லாதவர்களை மெம்பர்களாக சேர்க்க முயற்சி பண்ணி அவங்க
அடித்து ஓட்டு போட சொல்லி மிரட்டியிருக்காய்ங்க.
இல்ல இன்னொன்னு படிக்காதவங்கள்ட்ட போய் கொடுங்க, நாங்க அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி தரோம், உங்களுக்கு காசு வரும், என்ன சொன்னாலும் தந்துருவாங்க தூக்கி.
ம். ஆமா.
உடனே இவங்க இதுல என்ன எனக்கு தான் புரியல, எப்படி மெம்பர் சேர்த்து வெளிநாட்டுல இருந்து பணம் கிணம் வாங்க போறாங்களா? என் கட்சியில உள்ள மெம்பர் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய போறோம், ஃபாரின் ட்ரஸ்ட் பணம் தான் வாங்க போறாங்களா?
ம்.
ஏன்டா ஏழை தான் ஆன்லைன் வந்துருச்சு, என்னென்னமோ வந்துருச்சு, உள்ள போய் உங்க ஆப் வேற வச்சிருக்கீங்க, எல்லாம் 80% 85% பேர் ஸ்மார்ட் போன் வச்சிருக்கேன் அன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள.
ம். ஆமா.
நான் அதுல போட்டு தொலைஞ்சிட்டு போக வேண்டியதானடா, எதுக்குடா நான் 6 மணிக்கு மேல போய் இருக்கிற கிழவிகள்கிட்ட போய் பாஸ்புக்கு தண்டட்டி எல்லாம் கேட்டு அடி வாங்கி
இல்ல இதுல அவனுங்க சொல்ற பியூட்டி என்னன்னா, இவங்க போனாங்களாம், இவங்க பின்னாடியே ஒரு 10 பேர் மறைஞ்சிருந்து தாக்குனாங்களாம்.
கடந்த 20 நாளா அதாவது இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு
ஃபாலோ பண்ணி ஸ்கெட்ச் போட்டு தூக்குனாங்களாம்.
கிளவி பாஸ்புக்கு கேட்கும் காண்டில் வந்து பேரே அடிச்சு விட்டாங்க, லோக்கல் கை அடிச்சு விட்டாங்க.
<laughs> அவ்வளோதான். அங்க இருக்க லோக்கல் மக்களே அடிச்சுட்டாய்ங்க. அவ்வளோதான்.
இதுல 10 நாளா ஃபாலோ பண்ணிட்டு முத நாளே அடிச்சிருப்பாங்க இல்ல, 10 நாளா உன்னைய ஃபாலோ பண்ணிட்டா இன்னைக்கு அடிச்சுமே அன்னைக்கு அடிக்க மாட்டானா?
ஆ. ஆ. ம்.
இல்ல புரியல. சரி அடிச்சது தவறு ரைட், அதெல்லாம் தாண்டி அடுத்தவன் வீட்டுக்கு போய் எதுக்கு இல்லாத வேலை பார்க்கணும், கை வைக்க தான் செய்வாங்க.
ம்.
சரி இப்படி விடுங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு லேடிஸை அடிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லி வழக்கம் போல தாவேகாக்குள்ள இருக்கிற குளிர் நோண்டி ஒருத்தர் இருக்காரு, இல்ல ஹைட்டர் அப்படில இளைஞர் ஆமா இளைஞர் பட்டாளங்களை தூண்டி விடுறதுக்கே பிறந்திருக்கோம் அப்படின்ட்டு கரூர்ல இவனாலதான் இவன் பஸ்ஸை உள்ள ஏத்துனதுனாலதான் கொள்ள பேர் செத்து போயிட்டாங்க.
ம். ராஜ்மோகனா? அவரு ஒரு லாட்டரி. ஆ. ம்.
இன்னைக்கு வந்து ரோட்ல நின்று அமைச்சரை பூரா அம்பலத்துக்கு இருக்கா அப்படி. அதை தாண்டி என்ன சொல்றது,
கஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்க இருக்க இளைஞர்கள வந்து ஒரு மட்டமா பேசுறது.
கஞ்சா என்ன இல்லடா, கஞ்சா வச்சுதான் கண்ட்ரோலே பண்றாங்க. எனக்கு புரியல, கஞ்சா வச்சு கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
ம். அப்படிதான் அவரு சொல்றாரு.
தம்மே கிசா என்ன சரி ரைட்டு.
கீசா. ம்.
அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல இவர்கள் வந்துட்டா எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்காது, லாட்ரி சீட்டு பிசினஸ் மட்டும் ஏரியா ஏரியா முக்கு கடைக்கு லாட்ரி சீட்டை கொண்டு வந்துறதுக்காண்டி ஆதவ் போராடிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அதனால கஞ்சா தப்பு கிடையாது, லாட்ரி சீட்டு நல்ல விஷயம். சரி இது எல்லாமே தப்பு தானே வைங்க.
ம்.
வந்து என்னங்கிறாரு, இப்படி பெண்களை தாக்கிட்டாங்களே அப்படின்ட்டு சொல்லவும் இதே நீங்க சொன்ன மாதிரி நீங்க நேத்து சொல்லிட்டு இருந்தீங்களே, 40 பேர் செத்து போனப்ப எங்க போனீங்க?
ம். ஆ. எங்கடா போனீங்க? நேத்து நைட்டே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே ஆஜராயிட்டானுங்க. அதாவது சிடி நிர்மல்குமார் வந்தாச்சு, ஆதவ் அர்ஜுனா வந்தாச்சு, லயோலாமணி வந்தாச்சு, லூசு மோகன் வந்தாச்சு.
கரூர் லாங்குடா, கரூர் லாங்கு போக முடியாதுல்ல.
எல்லாரும் வந்தாச்சு. ஆ.
இப்ப என்ன கேக்குறேன், எல்லா அமைச்சர் கூட போய் ஒன்னு ஒன்னு கேட்டுக்கிறீங்க, அதோ இதெல்லாம் தேவையா?
ம்.
இல்ல என்ன கேக்குறேன், கரூர்ல இப்படி ஆனப்பயே கேட்டு விசாரிச்சு டக்குன்னு ஆதவ் தாங்க வண்டியை உள்ள ஏத்துனாரு, நாங்க சொல்ல சொல்ல கேட்காம ஆதவ் தான் அங்க கேமரா வச்சிருக்காருன்னு சொல்லி போக சொன்னாருன்னு சொல்லி அன்னைக்கே ஆதவ தூக்கி உள்ள போட்டு ஏதாவது சம்பவம் பண்ணி விட்டுருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த மாதிரிலாம் இந்த ஆள் பேசுவா அப்படியா?
ம். அதான் டெல்லி தப்பிச்சு ஓடியாச்சுல்ல.
சரி, டெல்லி போனீங்க, பிராக்டிஸ் போனீங்க, வாலிபாலு டேரா டொன்ட்டு இருந்தீங்க, உருட்டிக்கிட்டு இருந்தீங்க.
ம். ம்.
இதையெல்லாம் தாண்டி இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்குன்னு தாண்டி சரி இப்படி வந்து நியாயம் கேட்கறாங்க. ராஜ்மோகன் வந்துட்டு அச்சச்சோ இப்படி ஒரு மோசமான ஐயோ
மோசமா அது அவரு பேசும்போது பின்னாடி ஒருத்தன் நெஞ்ச புடிச்சுக்கிட்டே இருக்கப்போ, ஐயோ!
புடி புடி இப்படி இப்படி நின்னுக்க, அப்படியே அப்படியே நில்லுடான்னு.
டேய் நெஞ்சில லெஃப்ட் சைடுல இருக்குடா அப்படின்னு சொன்னோனே அவன் இங்க புடிச்சுக்கிட்டான் அப்படியே.
சரி ரைட்டு, இப்படி எங்களை பண்ணிட்டாங்க அப்படின்னு.
ம்.
சரி ரைட்டு, எங்களை ஒரு 100 150 பேர் அடிச்சுட்டாங்க.
ம்.
300 பருத்தி வீரர்களாகிய நாங்கள் தப்பிச்சு வந்திருக்கோம்.
100, 150 பேர் அடிச்சிருந்தா நான் என்ன சொல்றேன், ஒரு ஒரு சாம்பிளுக்கா சொல்றேன்.
ஒண்ணும் இல்லை
ஒரு 4 பேர் அடிச்சாவே பொளந்துட்டுருவானுங்க. ஒரு 100, 150 பேர் அடிச்சாங்கன்னு அவிங்க சொல்றாய்ங்கன்னா, ஆ.
இல்ல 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 இதெல்லாம் தாண்டி நம்ம வீட்டுல கடை வச்சிருந்துருப்பாங்க இல்ல, வீடுகளில் கடை பஸ் ஸ்டாண்டு கடைலாம் வச்சிருந்தாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடைகளில் பார்த்தா எவனாவது சவுண்டை கொடுத்துருப்பாங்க.
ஆ. ம்.
ரெண்டு அப்பதான் அப்பவும் பேசாம போவாங்க ரிங்குண்டு.
<laughs>
அந்த மாதிரி ஏதாவது ரெண்டு ரிங்குன்னு விழுந்திருக்கலாம். சரி அடித்தது தவறு தான், ஆனா என்ன செஞ்சீங்கிறது, அடிக்கிறது அவன் அடிக்கிறதுக்கு நீ என்ன செஞ்சிருக்க, வாழ்த்துக்கள்.
என்ன செஞ்ச? ம். ம்.
இதை தாண்டி விடுங்க, தாவேக்காக்குள்ள நடக்கிற கூத்துக்கள் பாத்தீங்க அப்படின்னா பவுன்சரை நீங்க சொன்ன பவுன்சர் மேட்டர் சொல்லுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச மேட்டர் தான்.
திடீர் அவரு சேலம்ல வந்து மாவட்ட செயலாளர்ன்னு ஒருத்தர் இருக்காரு. அவரு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு கிரவுண்ட பரேடு கிரவுண்ட வந்து வாடகைக்கு எடுத்து, ஒரு இளைஞர்கள் பட்டாளமெல்லாம் வந்து ஒரு மிலிட்டரி ஃபோர்ஸ், அதாவது டிவிகே மிலிட்டரி ஃபோர்ஸ்ன்னு ரெடி பண்றாய்ங்க. அவங்களெல்லாம் வந்து நிக்க வச்சு கேள்விகள், என்னென்ன கேள்விகள்னா, நீங்கெல்லாம் என்ன பண்ண போறீங்க? தலைவருக்காக காலையில இருந்து 6 மணி வரைக்கும் சோறு தண்ணி இல்லாம நிப்பீங்களா? அவனுங்க வெக்கமே இல்லாம நிப்போம்.
வெயில்ல நிப்பீங்களா?
வெயில்ல நிப்பீங்களா? அப்படின்னு கேட்டா நிப்போம்.
மண்டிகள் போட்டு கர்த்தரை நினைச்சு வேண்டிட்டே நடப்பீங்களா?
நடப்போம். உங்களோட வேலை என்ன? தவெகவின் தலைவரை பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
குழந்தை குட்டிகளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா தண்ணி பாட்டில் கொடுக்கணும், தலைவர் வர டயத்துக்கு வரமாட்டாரு, இதெல்லாம் சொல்லி.
ம்.
ஆனா ஒரு விழிப்புணர்வு தானே நம்ம கட்சியில இதெல்லாம் தேவை தானடா.
அட்லீஸ்ட் ஒரு ஒரு மாவட்ட செயலாளருக்காவது ஒரு தோணுது.
நம்ம கட்சி இப்படிதான் இருக்கு, நம்ம இப்படிதான் அதுக்கேற்ற மாதிரி மாத்திக்கணும், தன்னைத்தானே மாத்திக்கணும்னு சொல்லி அட்டென்ஷன் போட்டு ஒரு மலைக்கு அடிவாரத்துல இந்த மலையை தூக்கி வைங்கிடாங்கிற மாதிரி கூட்டத்தை கொட்டி பவுன்சர் எல்லாம் வர வச்சு அந்த ஆளு வந்து என்னன்னா அந்த விழா கமிட்டி மாதிரி பந்தல் போற டிக்கெட்டு.
ம். ம். ம்.
இப்போ வந்து அவரு
ஆக்சுவலா நான் ஒண்ணு அது அப்புறம் தான் நோட் பண்ணேன். நீங்க கோட் படம் பார்த்திருந்தீங்கன்னா அவர் நடிச்சிருப்பாரு.
எனக்கு கோட்டுலாம் பார்க்கலங்க, ஆளை விடுங்க.
இல்லைங்க. கோட் படத்துல கடைசியா ஒரு போலீஸ் கேரக்டர்ல வந்து இவரு தான் வருவாரு.
அந்த ஆளு நாங்க என்ன கரண்ட் போட்டு இழுத்தோமா, கரண்ட் போட்டு இழுத்த எங்களை திட்டுறீங்களே அப்படின்ட்டு அந்த ஆளு என்கிட்ட கரண்ட் போட்டு இழுத்துருப்பேன் போல ஒரு டயத்துல.
ஆ.
அதையே வந்து மேடையிலேயே பேசிக்கிட்டு இருந்தேன். கரண்ட் போட்டு இழுக்கிறத பத்தி மேடையில பேசின ஒரே ஆள் என் தலைவன் தான். சரி ரைட், அந்த மாவட்ட செயலாளர் இருக்கட்டும். இதுக்கப்புறம் ஏதாவது இருக்கா?
திருவண்ணாமலைக்கு வருவோம்.
திருவண்ணாமலைக்கெல்லாம் வர முடியாது.
அதாவது திருவண்ணாமலையில என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்க ஏதோ மாவட்ட பொறுப்பாளரா யாருக்கோ ஒருத்தருக்கு பொறந்த நாள் போல.
அது பிறந்த நாள்னு எப்படி சொல்ற? குரு பூஜைன்னு சொல்றா.
அவைங்க ஓ! குரு பூஜையா அது?
குரு பூஜைன்னு சொல்றா.
அந்த அளவுக்கு அட்ராசிட்டி பண்ணி ரோடெல்லாம் பிளாக் பண்ணி, ஏதோ ராட்சச கிரெயின்கள்ல வந்து மாலைகள கொண்டு வந்து.
இது எனக்கு என்னன்னே தெரியல.
ம்.
கிரேன்ல கொண்டு வந்து மாலை போட்டா நீ பெரிய ஆளா?
இல்ல நான் என்ன சொல்றேன், நீ கட்சி ஆரம்பிச்சு இப்பதான் 2 வருஷம் முடிஞ்சிருக்கு.
எப்பா இதெல்லாம் கேட்காதப்பா. அது கிரேனை கூட்டு வந்து மாலை போடுறாங்க.
ம். ஆ.
சரி, அது எங்கன்னா ஓரமா கிரவுண்டை பிடிச்சி இந்த ஆள் மாதிரி பரேடு கிரவுண்டை பிடிச்சி போடு, அது கூட ரைட்டே.
ஆ. ம்.
கிரேனை கொண்டு வந்து நடு ரோட்ல நிப்பாட்டி நல்லா தெலுங்குல பாத்தீங்கன்னா பாலகிருஷ்ணா, இந்த பவன் கல்யாணுக்குலாம் இந்த புல்டோசர்ல மாலை போட்டுக்கு இருப்பாங்க.
ஆ. ம்.
இவங்க மாலையை வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி மூஞ்சில போட்டுட்டு போயிருவாங்க. அது மாதிரி
அந்த மாரி இத ரோடு பிளாக் பண்ணி, நாசம் பண்ணி, அந்த ஏரியா டிராபிக் மொத்தத்தையும்.
ஏன்டா ஏன்டா பொறுப்பா பேசுற? ரோட நாசம் பண்ணாங்க, சந்தோஷமா சொல்லு.
ஆ, ஆமாங்க. ரோட நாசம் பண்ணிட்டானுங்கங்க.
ஆக்சிடென்ட் பண்ணாங்க, புள்ளைங்க மாதிரி சுத்துனாங்க, கையில வந்து வெடிபொருள் வச்சு விளையாண்டாங்க, இந்த ஜாலியா என்ஜாய் பண்ணாங்க.
ஆ. இவனுங்க.
ஏன் நம்ம அப்படி இருந்தா நம்மளும் தான் பிறந்தா அப்படி கொண்டாடுவோம்.
ம். இல்ல இத பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா, இங்க சென்னையில வந்து பெல் அடிச்சிருச்சு. யாருக்கு? புஸ்ஸி ஆனந்துக்கு.
ஏன்
டேய் என் தாலி அறுக்காதீங்கடா. இனிமேல் பொறந்த நாள் கொண்டாடுறதா இருந்தா, அவன் வீட்ல கொண்டாடுங்கடான்னு அறிக்கை விட்டாரு.
அதுக்கு இல்லப்பா, நான் என்ன கேக்குறேன், அப்படிதான் தவெகவுடைய நிலைமை அப்படிதான் கொண்டாடுவோம், வீலிங் பண்ணுவோம், டார்ச்சர் பண்ணுவோம், கிறிஸ்துமஸ் பண்டிகையில போய் தூத்துக்குடியில போய் கன்னியாகுமரியில அடி வாங்குவோம்.
ம். ம். ஆமா.
இந்த மாதிரி பண்ணாதான்டா தவெக.
அதுவும் கரெக்ட்டு தான்.
நீ ஏன் அதை ஏன் நீ தப்பா சொல்ற?
நேத்து முந்தா நேத்து போன
ஏன் தப்பா சொல்ற?
இல்ல, இல்ல. நேத்தோ முந்தா நேத்தோ வந்து பழனி கோவில்ல வந்து மைக் அனவுன்ஸ்மென்ட் பண்ணுவாய்ங்கல்ல.
ஆமா,
அங்க போய் ஏதோ ஒரு தற்கூரி அந்த மைக்ல வந்து டிவிகேவோட பாட்ட வச்சு அது ஒரு பெரிய சர்ச்சையாயிருக்கு.
அது ரிங்டோன் ஏதாவது இருந்திருக்கும், மைக்ல கேட்டிருக்கும்.
இல்ல பாட்டு.
எல்லாத்தையும் நீங்க ஏன் தப்பு தப்பா பாக்குறீங்க?
ஏங்க நடந்தத சொல்றோம். அப்புறம் அது மக்கள் பாடு.
வேற தாலி கட்டிக்கிருக்கான் ஒருத்தன், அவன் முன்னாடி டிவிக்கு தொடியை கடுத்து கல்யாணம் பண்ண எவன் கல்யாணமும் எவனோ 10 லட்ச ரூபா கடை வாங்கி வட்டிக்கு வாங்கி கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த கல்யாணத்துல போய் டிவிக்கு கொடியை காமிச்சுட்டு இருக்காங்க. இவங்க பண்ற அநியாயம் இன்னும் என்னென்னதான். ஆனா தெளிவா பிசினஸ் மேன்லாம் விசில் 5 ரூபா 10 ரூபா ஆன்லைன்ல விற்க ஆரம்பிச்சிட்டான்.
விக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னொன்னு மெயின் வந்து பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஆ சரி,
நம்ம சேப்பாக்கம்ல விசில வந்து பேன் பண்ணிட்டானுங்க.
இப்பா
அதாவது அதாவது காமனா அது வந்து சொல்லியிருக்காய்ங்க. இவிங்க உடனே எங்களுக்கு பயந்து தான் நீங்க வந்து விசில பேன் பண்ணிட்டீங்க.
இன்னும் நீ ஒண்ணுமே பண்ண முடியாது, இனிமே நாங்க தான் கட்டை தெரிக்கும் அப்படின்னு தவெகவுடைய தொண்டர்கள் பண்ற அநியாயம் ஒரே ஃபன்னா இருக்கும்.
ம். ஆ. அப்படின்ற மாரி.
அதெல்லாம் பத்தாதுன்னு விஜய் அண்ணாவை வந்து வெளியே வாங்கங்கிறானுங்க. விஜய் அண்ணா வந்து இப்படி நியாயம் கேட்க மாட்டேங்கிறாரு. என்னைய தொடர்றதும் என் கட்சிக்காரனை தொடர்றதும் ஒண்ணுங்கிற மாதிரி ட்விட்டெல்லாம் போட்டுட்டு இருக்காரு.
ம். ஆமா. இதுல இவரு வேற வந்து அந்த சம்பவத்துக்கு வந்து வக்காலத்து வாங்கி ட்விட்டு போட்டுருக்காரு.
வக்காலத்து வாங்கினா அப்புறம் கட்சிக்காரங்கன்னா கட்சி தலைவர் வருவார்களா?
அப்ப 41 பேர் செத்தப்ப ஏன் வந்து ட்விட்டு போடல?
இப்படி எல்லாம் கேட்கக்கூடாது, இதெல்லாம் கேட்கக்கூடாது.
ம். ஏங்க இதுக்கு கேட்டா இதுக்கும் தாங்க கேட்பாய்ங்க.
என்னமோ அது மட்டும் தான். அது என்ன விதத்துல நியாயமாகும்?
ஆ.
சென்னை பக்கத்துல கரூர் தூரம்ல, அவர் அன்னைக்கு கரூர்ல இருந்திருக்கலாம்.
ஓ! ட்விட்டு போடுறது கூட தூரமா இருக்குமா?
இது வரைக்கும் இப்படி சம்பவம் நடந்தது இல்ல, அன்னைக்கு First time.
ஆனா இதான் ஃபர்ஸ்ட்டு.
அதனால சென்னைனா ட்விட்டு போடுவாரு. அங்க வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் எவனும் சொல்லவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் நாங்க அங்க போனதுனால நடந்த காரணம் நெருப்பே நாங்க தாங்கிறத எவனுமே ஒத்துக்கல.
ம்.
நாங்க எங்களையும் சரியா அந்த கவர்மெண்ட் பாத்துக்கல, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, அதனால அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னு மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர, நாங்க அங்க போய் நாங்க லேட்டா போனோம், நாங்க கூட்டத்து நெரிசலுக்குள்ள மன இறக்கமே இல்லாம வண்டிக்குள்ள கூட்டத்துக்குள்ள பஸ்ஸை விட்டோம், அதை ஆதவ பேச்சை தான் கேட்டு விட்டோம், எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறானுங்க.
ம்.
ஓகே, இந்த இதுல சொன்னா அது மாதிரி பாஸ்ட் is பாஸ்ட்டுங்கிறாங்க. 41 பேரை அதுக்கு குடும்பம்லாம் கூப்பிட்டு 5 ஸ்டார் வச்சு அழுதாங்க அப்படின்றாங்க. என்ன என்ன கதைன்னே தெரியல.
பாப்போம். ம்.
பார்த்தா அன்னைக்கு அந்த அம்மா கூட்டத்துக்குள்ள அந்த அம்மா ஃபர்ஸ்ட் ஜூஸ் குடிக்க போனோங்குது, அப்புறம் சர்வே எடுக்க போனோங்க,
சர்வே எடுக்க போனோம்னு மாத்தி மாத்தி சொல்றது.
என்ன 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 ஐட்டங்களோ அப்படிங்கிற மாதிரி தவெக ஃபேக்டரியில அப்படின்னு.
ம்.
இன்னும் இந்த எலெக்ஷன் 2 மாசங்கள்ல அடுத்து வந்து
இன்னும் எத்தன பேர்கிட்ட செருப்படி வாங்க போறானுங்கன்னு தெரியல.
அடுத்து வேட்பாளர் அறிவிக்க போறானுங்க.
ம்.
வேட்பாளர் அறிவிச்சு விட்டுட்டுனா
நீங்க வேற, நான் இத ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். நீங்க எலக்ஷன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது. நம்ம டிவிகேல வந்து ஒருத்தர் எப்பயுமே வந்து வாக்கி டாக்கி வச்சு பேசிட்டு இருப்பாரு. அவர் தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆமா சொல்லுங்க.
அவர் வந்து இப்பயே போட்டோ ஷூட்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
அப்படியா?
எலக்ஷனுக்கு வந்து இப்படி போஸ் குடுக்கறது, இப்படி போஸ் குடுக்கறது.
அந்த டாக்டரா?
டாக்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
கேவலம். இதுக்காண்டி நான் என்னென்னலாம் பண்ண வேண்டியதா இருக்கு.
ம்.
அன்பு, அறிவு, கருணை.
அறிவு. அந்த மாரி அவரு வந்து ஒரு பக்கம் நான் தான்டா கேண்டிடேட்ன்னே வந்து வெளில சொல்ற மாரி போஸ்ட்லாம் குடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
பரவாயில்ல, அந்த கட்சிக்கு இவ்வளவு மவுஸ் இருக்கிறதை நான் பாராட்டுகிறேன்.
ம்.
இந்த மாதிரி குட்டி பீகாரியன்ஸை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் தவெக நண்பர்களே. சரி, நீ ஷோ முடிச்சுக்கலாம்.
சரி, வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பை.